அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு தத்து கொடுப்பது, ஒரு குழந்தையை தத்து கொடுப்பது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தத்து கொடுக்கறது எதனால நிறைய பேர் கொடுக்குறாங்க? குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போகுது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் ஃபஸ்ட்டு ஒரு 90% கொடுக்கறது அதனால தான். அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு கோவிலில் தத்து கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஒவ்வொருத்தருக்கும் கிரியேட் பண்ணிக்கிறாங்க, அவங்களா கிரியேட் பண்ணிக்கிறாங்க. இது சரியா தவறா அப்படின்னா, இது முறையாக இதை செய்யும் பொழுது இது தவறில்லை. அது என்ன சார் முறையாக அப்படின்னா, இப்போ ஒரு கோவிலுக்கு போறீங்க, இப்போ அந்த கோவிலில் போய் தத்து கொடுக்குறீங்க, அதாவது குழந்தையை தத்து கொடுத்து நீங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு பொருளை கொடுத்து, அதாவது தவிடு அந்த மாதிரி அதாவதெல்லாம் முன்னோர்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய நம்ம பேச்சு வழக்கில் சொல்றது உண்டு, நீ என்ன தவிட்டுக்க என்னை வாங்கிட்டு வந்த அப்படின்னு ஒரு இந்த பழைய ஆட்கள்லாம் பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எந்த கோவில்களுக்கு போய் நீங்கள் தத்து எடுத்தாலும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த குழந்தையினுடைய பெயருக்கு முன்னாடி அந்த தெய்வத்தினுடைய பெயரை சேர்த்து நீங்கள் கூப்பிட்டுட்டு வரும் பொழுது தான் இதற்கான பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு ஆண் குழந்தை தத்து எடுக்கிறீங்க. ஸோ உதாரணமாக ஒரு கோவில், எந்த கோவிலில் நீங்கள் போய் எடுக்கிறீங்களோ, ஒரு சிவாலயம், அந்த சிவனுக்கு மூலவருக்குன்னு ஒரு பெயர் இருக்கும். இப்போ சொக்கநாதர் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ தத்து எடுக்கக்கூடிய குழந்தையினுடைய பெயர் வந்து ரமேஷ்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ரமேஷ்க்கு முன்னாடி அந்த தெய்வத்தினுடைய பெயரை ஆட் பண்ணி நீங்க கூப்பிடணும். நீங்க வந்து சர்டிபிகேட்ல மாற்றணும், கெஜெட்ல மாற்றணும் அப்படிங்கிறத தாண்டி நீங்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போறீங்க, அர்ச்சனை பண்றீங்க, கோவிலில் போய் அர்ச்சனை பண்றீங்க, அந்த நேரத்துல இதை பயன்படுத்தணும். ஸோ இப்படி பயன்படுத்தும் பொழுதுதான் இதற்கான முழுமையான பலனை நீங்கள் பெற முடியும். நீங்க எப்பவும் போல நீங்க ஒரு கோவிலில் போய் நீங்க தத்து கொடுத்து எடுத்துட்டு வந்துட்டீங்க, எப்பவும் போலதான் இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கான எந்த ஒரு பலனும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த அம்பாளினுடைய பெயரை நீங்க முன்னாடி சேர்த்திக்கணும். இது எப்பவுமே நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். இதுதான் முழுமையான பலனை கொடுக்கும். இது யாருக்குமே வந்து இது மேக்சிமம் தெரியறதில்லை. ஒரு சின்ன விஷயம் போறோம் பண்றோம் அதோட முடிஞ்சிருது, அத்தோட முடிச்சு நிறுத்திக்கிறோம், சரிங்களா? இதெல்லாம் பண்ணாம அந்த பெயரை அவர்களுடைய பெயருக்கு, அந்த குழந்தையினுடைய பெயருக்கு முன்னாடி இணைத்து நீங்க அழைத்து வாருங்கள். அழைத்து மீன்ஸ் நீங்கள் பெயர் சொல்லி கூப்பிடும் பொழுதோ அல்லது கோவிலுக்கு சென்று அர்ச்சனை பண்ணும்போதோ இதையெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும்.